எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நூலுக்காக என்னை பேச அழைத்த எதிர் பதிப்பக நண்பர்களுக்கும் என்னோடு பயணித்து வந்திருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் சுஜித் லெனின், பேராசிரியர் பிரபாகரன், சீவகன் உள்ளிட்ட நண்பர்களுக்கும், அரங்கில் கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம். முதலாவது இந்த பாண்டிச்சேரியை வைத்து எழுதக்கூடிய நாவல் அப்படின்னோடனே முதல்ல நினைவுக்கு வர்றது வந்து பிரபஞ்சன் நினைவுக்கு வருவார். பிரபஞ்சன், ரமேஷ் கிரேதன் உள்ளிட்டவர்களுடைய எழுத்துக்கள் இருந்தாலும் குறிப்பாக ரமேஷ் கிரேதனுடைய எழுத்துக்கள் பெரும்பாலும் ஒரு தொன்மையை முன்னிட்டு அல்லது ஒரு அவர் மனதில் வைத்திருக்கக்கூடிய ஒரு புராதன நகரத்தை முன்னிட்டு ஒரு பழங்கால ஒரு தமிழ் வாழ்க்கையை சுட்டி சொல்லக்கூடிய ஒரு ஒரு தத்துவம் அதில் இழையோடி கொண்டிருக்கும். அரிசங்கருடைய நாவல்களில் இந்த வரலாற்று ரெஃபரன்சஸ் அல்லது இந்த தகவல்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது நேரடியாகவே வெளிப்படக்கூடிய ஒரு தன்மை வந்து அவருடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக இந்த நாவலில் வந்து சொந்த நாடு அப்படிங்கிற எல்லை, இந்த பாஷாபிமானம், தேசாபிமானம் அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து அவர் டீல் பண்ணியிருக்காரு. ஏன்னா நாவலினுடைய கதைக்களம் அப்படிங்கிறது பாண்டிச்சேரி அப்படிங்கிற யூனியன் டெரிட்டரிக்குள்ள மாஹேயும் ஒரு பங்காக இருக்குது. இப்போ அந்த மாஹே வந்து கேரளா பகுதியில் இருந்தாலும் மலையாள மொழி பேசக்கூடியவர்கள் அங்கே இருந்தாலும் அவங்க புதுச்சேரிக்கு வந்தபோது தங்களுடைய நாடாக என்னதான் அது ஆவணப்பூர்வமாக அவங்களுக்கு இருந்தாலும் மொழி என்ற தன்மையில் தங்களுடைய நாவலை அவங்களால பொருந்தி போக முடியல. ஒரு கட்டத்தில் அப்படி பொருந்தி போவதும் சாதகமான ஒரு வாழ்க்கை நிகழும்போது மொழி தான் இதுக்கு முன்னாடி இடையூறாக நின்றுச்சா அப்படின்ற ஒரு கேள்வியையும் கூட இந்த நாவல் எழுவுது. என்னை பொறுத்தவரை இது வந்து ஒரு சர்வைவல் நாவல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வெவ்வேறு மனிதர்கள் வெவ்வேறு சூழ்நிலைகளில் தங்களை எப்படி தகவமைச்சுக்கிட்டு வாழ்கிறாங்க அப்படின்றத இந்த நாவல் மையப்படுத்துது. இந்த நாவலில் ஒருவர் வந்து ஒரு கஃபே ஆரம்பிக்கிறாரு. மாஹே கஃபேன்னு ஒரு ஒரு மலையாளி ஆரம்பிக்கிறாரு. எல்லா ஊர்கள்லையும் இந்த மாதிரியான ஒரு கடைகள். இப்போ எங்கள் திருச்சியில் வந்து மம்மு டீ ஸ்டால்னு ஒன்று இருந்துச்சு. மம்முன்றது மம்மு கான்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது ஒரு ஒரு மலையாள ஒருத்தர் ஆரம்பிச்சது தான். அதை இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறது ரெண்டாவது தலைமுறையில் பயன்படுத்திட்டு இருக்காரு. அவருக்கும் இவருக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் அதை குறிப்பிடும் போது எங்கள் முதலாளி அந்த காலத்தில் வச்சு கொடுத்துட்டு போனார் அப்படின்ற ஒரு டாக் இருக்குது. இப்போ ஒரு காலகட்டத்தில் பரவலாக மலையாளிகள் வந்து தமிழகம் முழுக்க இந்த டீ கடைகள் ஆரம்பிச்சுட்டு போன பின்னணி இருக்குது. இந்த நாவல் குறிப்பிட்ட ப குறிப்பிட்ட வகையில் புதுச்சேரியில் இது எப்படி நடந்துச்சு, ஏன் அந்த சர்வைவலுக்காக புதுச்சேரியை நோக்கி ஓடி வந்தாங்க, அந்த பின்னணியெல்லாம் வந்து பேசுது. அந்த தாராளமய பொருளாதார காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்துச்சு அப்படிங்கிறதையும் கதை ஓட்டத்தில் பார்க்க முடியுது. என்னை பொறுத்தவரை ஒரு நாவலினுடைய அடிப்படை அழகே வந்து அது தகவல்களால் கட்டப்படாமல் உணர்வுகளாலும் தருணங்களாலும் நம்மளை நகர்த்திட்டு போகிறது தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த தகவல்களோ இல்லை சொல்லக்கூடிய கூடுதல் சுவாரஸ்யங்களோ, குறிப்பாக அந்த மொழி அமைப்பு, வட்டாரம், வரலாறு, கலாச்சார பின்னணி இதெல்லாம் சொல்லப்பட்டாலும் அது வந்து உணர்வு ரீதியாக கதையை தொந்தரப்படுத்தாமல் நகர்த்திட்டு போகும்போது அந்த நாவலோட நம்ம எளிதில் நெருக்கமாயிரும். அந்த வகையில் இந்த நாவல் வந்து உணர்வு ரீதியாக நம்மளை அழைச்சிட்டு போகுது அப்படின்னு சொல்லலாம். நூலினுடைய தொடக்கத்திலே வந்து மெட்ராஸ் வந்து சென்னையான காலகட்டம், இல்லை புதுச்சேரி பாண்டிச்சேரி புதுச்சேரியான காலகட்டங்கள், இந்த மாதிரி நான் சொல்ல மாற்றி பயன்படுத்தியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு டிஸ்க்ளைமர்லாம் அவர் கொடுத்துட்டு போகிறார். ஆனால் இந்த இந்த விஷயங்கள் இல்லாட்டியுமே கூட, இந்த பின்னணி, இந்த கலாச்சார மாற்றங்களோ, இந்த பெயர் மாற்றங்களோ, சமூக மாற்றங்களோ இல்லாமலே கூட, அதை வந்து குறிப்பிடாமலே இருந்தாலுமே கூட எந்த குறையும் இல்லை அப்படின்ற அளவுக்கு ஒரு செறிவான பிரதியாக தான் இதை நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த இந்த நாவலில் எல்லா கதாபாத்திரங்களுக்கும் மைய சரடாக வந்து நாவலுடைய தலைப்பாக இருக்கக்கூடிய அந்த மாஹே காஃபி அப்படிங்கிற அந்த அந்த கடை இருக்குது. காஃபேன்னு இருந்தாலும் அது வந்து ஒரு சின்ன உணவகமாக செயல்படுது. மாஹேலேருந்து ஒரு சர்வைவலுக்காக ஒரு ராத்திரியில் தன்னுடைய வீடு இடிக்கப்பட்டு புதுச்சேரிக்கு வரக்கூடிய ஒரு சின்ன சிறுவன் திரும்பி ஊருக்கு போகும்போது இப்போ வந்த மாதிரியே போகக்கூடாது, வாழ்க்கையில் பிழைத்த ஒரு முகமாக போகணும் அப்படின்னு அவன் வந்து அந்த காஃபிடேரிக்கு வர்றத வாழ்க்கையாக இருக்கட்டும். அதுக்கடுத்து அதே இடத்துல வேலை கூடிய வேலை செய்யக்கூடிய அதே மாஹேலேருந்து காதல்னால தப்பித்து உடன் போகி வெளியே வந்திருக்கக்கூடிய பாருக்குட்டி, அப்புனி அவங்க வந்து அந்த மாஹே கஃபேல இணைந்ததாக இருக்கட்டும். அது இல்லாமல் சென்னையிலேருந்து பிழைக்க முடியாமல் தன்னுடைய தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டு தொழிலில் பிழைக்க முடியாமல் பாண்டிச்சேரியில் வந்து வேலை செய்யக்கூடிய சந்திரன், சந்திரனுடைய குடும்பமாக இருக்கட்டும், எல்லோரையும் இணைக்கக்கூடிய புள்ளியாக வந்து இந்த மாஹே கஃபே இருக்குது. இந்த இணைக்கக்கூடிய புள்ளி அப்படிங்கிறது ஒரு ஜிம்மிக் மாதிரி இல்லாமல், ஒரு செயற்கைத்தனத்தோட இப்படி இணைக்கலாம் அப்படின்லாம் இல்லாமல் ரொம்ப இயல்பாக அந்த இணைப்பு சரடு வந்து இந்த நாவலில் நிகழுது அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் அந்த பணம் அப்படிங்கிற அம்சம், ஒரு பணம் வந்துருச்சு அப்படின்னா சொந்த நாட்டுக்காரன், தேசாபிமானம், பாசாபிமானத்துக்கு பின்னாடி தந்திரங்கள் வந்து எப்படி வேலை செய்யுது, ஒரு முதலாளி தன்னுடைய தந்திரங்களுக்காக, தன்னுடைய வாய்ப்புகளுக்காக, தன்னுடைய வளர்ச்சிகளுக்காக எப்படி தன்னுடைய தொழிலாளிகளை பயன்படுத்திக்கிறான் அப்படின்ற விஷயங்கள்லாம் அதில் பார்க்க முடியுது. அப்புறம் இந்த நிலம் அப்படின்ற அம்சத்தில் மாஹே காஃபியில் வந்து ஒரு மூணு நிலம் வருது. மாஹே நிலம் வருது, சென்னை சிறிது சொல்லப்படுது, புதுச்சேரி வருது. ஆனால் மூணை காட்டிலும் அதிகமாக வந்து புதுச்சேரியில் தான் வந்து இந்த கதை வந்து மையம் கொண்டிருக்குன்னு சொல்லலாம். புதுச்சேரியில் இருக்க இருக்கக்கூடிய அல்லது புதுச்சேரிக்கு இந்த கதாபாத்திரங்கள்லாம் வந்து சேர்ந்ததுக்கு பிற்பாடு தான் இந்த நாவலில் வந்து புதுச்சேரி ஆட்கள்லாம் வந்து அவங்க கால்பாவி நிற்கிறத பார்க்க முடியுது.
இந்த பின்னணி நாவலினுடைய பின்னணி தகவல்கள் இல்லை இந்த ஆண்டுல நடந்துச்சு, என்னென்ன மாற்றங்கள் வந்துருச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அழுத்தமாக சொல்லணும், ஆழமாக இந்த நோ நாவலினுடைய காலகட்டத்தை பதிய வைக்கணும் அப்படின்னு பெரிய விவரணைகள் எடுத்துக்கொள்ளாமல் போகிற போக்கில் நம்ம மனதில் பதிய வைக்கிற மாதிரி பின்னணி தகவல்கள், கால தகவல்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு போகிறாரு. என்ன மாதிரி பின்னணி தகவல் சொல்கிறாருன்னா, திடீர்னு ஒரு நகர்களுடைய பெயரை குறிப்பிடுறதா இருக்கட்டும், அந்த காலகட்டத்தில் ஓடின அந்த விக்ரம் அப்படின்ற அந்த வண்டியை குறிப்பிடுறதா இருக்கட்டும், கடற்கரைகளில் மேற்கொண்ட சைக்கிள் பயணம், அந்த காலத்தில் இருந்த புதுச்சேரி நகரத்தை சேர்ந்த ஆலைகள், அப்புறம் எப்படி அந்த ஆலைகள் வந்து பிறகு வேலை செய்யாமல் போச்சு, அதில் வேலை செய்தவர்கள்லாம் வெளியேற்றப்பட்டார்கள், அந்த மாதிரி சில செய்திகள் குறிப்பிடுறத வழியாக அந்த எண்பதுகள் தொண்ணூறுகளில் நடந்த அந்த புதுச்சேரியினுடைய கால மாற்றம், அந்த நில மாற்றத்தை வந்து பதிவு செய்தார். ஆனால் நிலத்தை வந்து இந்த கால மாற்றத்தை லைட்டாக குறிப்பிட்டு போனது போல இல்லாமல் இன்னும் விவரணைகளோடு கொடுத்திருந்தா நாவலில் இன்னுமே கூட அழுத்தம் சேர்ந்துருக்குமோ அப்படின்னு ஒரு எண்ணம் எண்ணம் வரதையும் வந்து தவிர்க்க முடியல. ஆனால் ஒரு நகரை வந்து எவ்வளவு விஸ்தாரமாக சொன்னாலுமே சொல்லாதது போல தான் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு மயக்கமும் வந்து இந்த நாவல் வந்து படிக்கும்போது உண்டாகுது. குறைவாக சொல்லக்கூடிய அந்த அழகியலை வந்து அரிசங்கர் வந்து ரொம்ப வந்து சிறப்பாகவே கையாண்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த நாவலினுடைய சொன்முறையும் சரி, அந்த பொருள் கூடக்கூடிய அந்த முறையும் சரி, இந்த குறைவாக சொல்கிறதுல இருக்க இருக்க அழகு தான் வந்து வெளிப்படுது அப்படின்னே சொல்லலாம். இந்த நாவலில் வந்து ரொம்ப குறைவாக, அதாவது அல்லது பேசக்கூடிய பகுதிகளே ஒரு மூணு நாலு உரையாடல தான் பங்கெடுத்துப்பாங்க. ஆனால் நாவல் முழுக்க ஓரளவுக்கு வருவாங்கன்னு சொல்லக்கூடிய கதாபாத்திரம் வந்து சந்திரனுடைய மனைவி கதாபாத்திரம். ஆனால் அந்த கதாபாத்திரம் ரொம்ப வலுவாக ஆழமாக படிப்பவங்களுடைய மனசில் நின்றுவாங்க. அதே மாதிரி தொடக்கத்தில் சொன்ன வினயனுடைய அந்த வினயன்ற பையன் தான் மாஹே அப்படின்ற காஃபி அப்படின்ற அந்த சென்டரை நிறுவுறான். மாஹேன்ற பகுதியிலேருந்து தன்னுடைய வீடு அடுத்த ராத்திரியில் இடிக்கப்பட்டு இந்த ஊருக்கு பிழைக்க வரான். அவனை அந்த இடத்துக்கு அனுப்பி வச்சுட்டு அவனுக்காக காத்திருக்கக்கூடிய தாய் வந்து நாராயணி. முதல் முதல் பேஜ்லே அந்த நாராயணி அப்படின்ற கேரக்டர் வந்து நமக்கு ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் ஆயிரும். ஆனால் இந்த நாவலில் வினயன் வெற்றி பெறக்கூடிய தருணங்கள், அவன் வந்து முன்னேறக்கூடிய ஒவ்வொரு சூழல்கள்லையும் வந்து நம்மளால் ஏன் பொருந்தி போக முடியல அப்படின்னா, நாராயணி அதுக்கப்புறம் எங்கேயுமே காட்சிப்படுத்தப்படலை. கடைசியில தான் நாராயணி வந்து சேர்றான். அதனால அவனுடைய வெற்றியில வந்து நேரடியாக நம்மளால இணக்கம் கொள்ள முடியல. அவன் வந்து அந்த சின்ன சின்ன பையனா கஷ்டப்படும் போது, இல்லை இந்த காஃபி டேயை வந்து தன்னுடைய கையில் எடுத்துக்க முற்படும் போது இருந்தக்கூடிய அந்த எமோஷனல் கனெக்ட் வந்து அவன் வந்து ஒரு முதலாளி ஆனதுக்கப்புறம் அந்த கனெக்ட் வந்து உருவாகலை. அதுக்கு காரணம் அவன் எதுக்காக அங்கே வந்தானோ அதை பற்றி நாவல் அதுக்கப்புறம் பேசாமல் விட்டுருச்சோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் உண்டாகுது. அப்புறம் இன்னும் இந்த குறைவான இடங்கள்ல ஒருத்தரை பற்றி பேசி வலுவாக பதிவு செஞ்ச கேரக்டர் அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே வரக்கூடிய கணேசன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர். அப்புறம் வந்து பெண்கள் கதாபாத்திரங்கள், குறிப்பாக அந்த சந்திரனுடைய மனைவி கதாபாத்திரமா இருக்கட்டும், ஒரே ஒரு காட்சியில வரக்கூடிய பாவாடை என்கிறவருடைய மனைவி கதாபாத்திரமா இருக்கட்டும், ரொம்ப ஆழமா வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு வார்த்தை கூட பேசாம அந்த கதையில வந்துட்டு போய் ஆனாலும் ஒரு தாக்கத்தை செலுத்துற கதாபாத்திரம் வந்து பிஜேஷ்னு ஒரு கேரக்டர். பிஜேஷ் பத்தி ரெண்டு மூணு பேர் பேசுவாங்க. பிஜேஷ் வந்து ஒரு நாள் காணாம போயிடுவான். ஆனா பிஜேஷ் வந்து மைண்ட்ல நின்னுட்டே இருப்பான். அப்படி குறைந்த சொற்க சொற்கள்ல சில கட்டுமானங்களை வந்து ஹரிசங்கரால உருவாக்க முடியுது. ஒரு ஒரு ஊரோட வந்து புழங்கி அந்த ஊரோட ஒரு மனுஷனா ஒன்றி அமைகிறதுக்கு பொதுவாக ஆணுக்கு வந்து நிறைய வெளி இருக்கு. அந்த ஊரோட சும்மா வெளியே போய் புழங்கிட்டு வர்றதும், நண்பர்களை சந்திக்கிறதும், ஒரு டீ கடைக்கு போய் நிற்கிறதுமே கூட அந்த ஊரோட இணக்கமாக உணர வச்சிடும். ஆனால் குறிப்பாக பெண்களுக்கு அல்லது வேலைக்கு வெளியே போக முடியாமல் வீட்டில் இருக்கக்கூடிய வாய்க்க வாய்த்த பெண்களுக்கு அவ்வளவு எளிதில் வந்து அந்த ஊரோட இணக்கமாய்க்க முடியாது. பல்வேறு ஆண்டுகள் அந்த நிலத்துல வாழ்ந்து புதுச்சேரியில் இருந்துமே கூட பாருக்குட்டிக்கு, அப்புனியோட மனைவிக்கு வந்து அந்த ஊரால ஊரோட ஒன்றியே போக முடியாது. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சினிமா கசக்கும். ஒரு தளபதி படம் ரிலீஸ் ஆயிருந்தா கூட மம்முட்டியால தான் ரஜினி அடி வாங்குறான் அப்படின்ற இடத்துல சக தமிழர்கள் திட்டும் போது அவளால் அதை தாங்கிக்க முடியாது. இப்படி பல பல சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்கள் இந்த ஊரோட என்னால் ஒரு காலமும் ஒட்டி ஒன்றி போக முடியல அப்படின்றத அவருடைய பட்சத்துல இருந்து, பாருக்குட்டியோட பட்சத்துல இருந்து அழகாவே அரிசங்கர் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த மாஹே கஃபேல வரக்கூடிய பெண்கள் எல்லா பெண்களுமே வந்து இந்த சரி தவறு அப்படின்ற தன்மைக்கு அப்பாற்பட்டவர்கள் தான். பொதுவாக இப்போ சமீப காலமாக எழுதக்கூடிய நாவல்களில் இந்த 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 துருவங்கள் இல்லை, சரி தவறுன்னு பேசக்கூடிய துருவங்கள் இல்லை தான். ஆனால் இதில் வந்து அப்பாற்பட்டவர்கள், இந்த சரி தவறுகள்ன்ற மீட்டருக்குள்ளே இவங்க உட்காரல அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அது வந்து ஒரு மாரலிஸ்டிக் ஜோன்லேருந்து அணுகாமல் ரொம்ப இயல்பாகவே வந்து வெளிப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த நாவலில் இருக்கக்கூடிய மொழிநடை, பொதுவாக மொழிநடைன்னு இருக்கும்போது ஒரு யதார்த்த நாவலுக்கு நம்ம வந்து ஒரு லகுவான சாதாரணமானன்னு சொல்கிறத விட ஒரு லகுவான ஒரு மொழிநடையை தான் நம்ம எதிர்பார்ப்போம். அந்த லகுவான மொழிநடையில் விவரணைகளுக்கு அதிக இடம் இல்லாமல் போகிறது வந்து ஒரு வகை, விவரணைகளோட லகுவாக கொடுக்கறது ஒரு வகை. அரிசங்கர் வந்து விவரணைகளுக்கு அதிக இடம் தேவையில்லை, அகம் பேசுனா போதும் அப்படின்னு நினைக்கிறாரோ அப்படின்னு தோணுது. எல்லா கதாபாத்திரங்களோடையும் நம்மளால் ஓரளவுக்கு ஒன்றி போக முடியுதுனாலும் இந்த சந்திரன் கதாபாத்திரம், சந்திரனுடைய குடும்பம், அவனுடைய பிள்ளைகள்னு வரும்போது நம்ம இந்த வாசகர் ஜோனையும் தாண்டி நம்மளால் அந்த பிரதியோட அசோசியேட் ஆகிக்க முடியுது. அதுக்கு வந்து நாவலாசிரியர் அந்த இடத்துல இன்னுமே கூர்மையாக தன்னை வந்து அந்த கதாபாத்திரங்களோட இணைச்சிக்கிறாரு அப்படின்னு பார்க்க முடியுது. அதுக்கு வந்து அவருடைய தன்னுடைய சொந்த அனுபவம், தன்னுடைய குடும்பம் அப்படின்னு அவர் அதை குறிப்பிடுறாரு. ஆனால் அதை படிக்கும் போதே வாசகராலையும் அந்த அந்த இடைவெளியை வந்து உணர்ந்துக்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த நாவலில் பிழைப்பு அப்படின்னு வந்ததுக்கப்புறம் இந்த பொதுவாக நாங்கள் நான் வந்து சென்னையில் என்சிசியில் படித்தேன். அப்போது இந்த மலையாளி நண்பர்கள்லாம் உடனே சேர்ந்துக்குவாங்க, உடனே அவங்க ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான நிறையா டாக் இருக்கும். பொதுவாகவே ஒரு இனத்தை சேர்ந்தவர்கள் ஒன்றா பார்க்கும்போது வரக்கூடிய அந்த நட்புணர்வு, உடனே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஜோனுக்குள்ளே போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இந்த நாவலினுடைய கட்டமைப்பிலும் அப்படியே தான் வந்துட்டுருக்கோம். அந்த இனத்தை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் வந்து மாகே காஃபி நிறுவன வினயன் வந்து ஃபேவர் பண்ணுறான் அப்படின்ற டாக்லாம் இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த பாசாபிமானம் தேசாபிமானம்ன்றதெல்லாம் வந்து பிழைப்புக்கு பின்னாடி தான் நிற்கிது. ஒரு சூழலில் எவ்வளவு தந்திரமாக வந்து நகர்ந்து விட முடியும், பணம் தான் பிரதானமாக இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்த நாவல் டச் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் அந்த கால மாற்றம் அப்படின்னு பேசும்போது ஊருக்குள்ளே திடீர்னு வரக்கூடிய அந்த கேபிள் ஆப்ரேட்டிங் சர்வீசஸ், அதில் நடக்கக்கூடிய அதனுடைய வேலை வாய்ப்புகள், அங்கே போய் பணம் கேட்குறது, மாதம் மாதம் அங்கே போய் நிற்கிறது. அப்புறம் லோக்கல் சேனல்ஸ்ன்னு ஒரு காலகட்டத்தில் ரொம்ப பிரபலமாக தமிழ்நாடு முழுக்க உண்டாயிருந்துச்சு. ஒவ்வொரு ஊர்கள்லையுமே நிறைய லோக்கல் சேனல்ஸ் இருந்துச்சு. அந்த லோக்கல் சேனல்ஸ்லாம் செய்ய வேலை செய்யக்கூடிய பெண்கள், அங்கே அதை நிர்வகிக்கக்கூடியவர்கள் அப்படின்ற இடங்கள்லாம் வந்து கதிர்ன்ற கேரக்டரை வச்சு ரொம்ப நுட்பமாகவே சுட்டி காட்டியிருந்தார். ஆனால் வந்து அது அந்த நிலத்துக்கு மட்டுமே உரியதா, பாண்டிச்சேரிக்கு மட்டுமே உரியதுன்னு சொல்ல முடியாது. நகரமானதுக்கு பின்னாடி இல்லை இந்த கால மாற்றத்துக்கு பின்னாடி ரெண்டாயிரத்துக்கு பின்னாடி எல்லா ஊர்கள்லையுமே இந்த பின்னணி இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அப்போ நிலம்னு வரும்போது ஒரு தொழில் வளம் மேம்படுறதையும் இல்லை அங்கே இருக்கக்கூடிய சில கட்டட மாற்றங்களை மட்டுமே வந்து ஒரு நிலத்துக்கான அத்தாட்சியான நம்ம ஒரு மாற்றம்னு சொல்லிட முடியுமா அப்படின்ற கேள்வியுமே உண்டாகுதுன்னு சொல்லலாம். ஒரு இடத்துல வந்து இந்த நாவலினுடைய முடியும் தருவாயில் ஒரு இடத்துல அந்த கேஷியராக இருக்கவர் வந்து சந்திரன், மாகே கஃபேனுடைய கேஷியராக இருக்கவர் சந்திரன். அவரை வந்து அப்புனி அப்படிங்கிற கேரக்டர் வந்து கடற்கரையில் சந்தித்து பேசுவார். அப்புனி வந்து அந்த கடையில் வந்து டீ மாஸ்டராக இருப்பார். அப்போ வந்து உங்களுடைய பாஷைக்காரர், உங்களுடைய நெருக்கமானவர் தானே வினயன் அப்படின்னு வந்து சந்திரன் ஒரு வார்த்தை சொல்லிடுவார். அப்போ அப்புனி சொல்லுவார், இந்த பாஷையெல்லாம் சும்மாங்க, ஒரு பிரச்சனை வந்தால் நம்மளை வந்து கை விட்டுட்டு போயிடுவாங்க, உங்களையும் தான் சிங்களம் வந்து தேடி தேடி சுட்டான், நீங்கள்லாம் வந்து சும்மா உட்காந்து டிவி தானே பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்பான். வலுவான இடம். ஏன்னா ஏன் வலுவான இடமா மாறுது அப்படின்னா, அந்த கேள்வியை வந்து ஒரு தமிழர்கிட்ட முன்வைக்கிறவர் இன்னொரு தமிழர் கிடையாது. அந்த இடத்துல வந்து அது வலுவான இடமா மாறுது. அந்த இடத்த படிக்கும்போது எனக்கு வந்து ஏனோ ரமேஷ் பிரேதன் வந்து நினைவுக்கு வந்தார், அதை தவிர்க்க முடியல. அப்புறம் அந்த பாண்டியனுடைய பேச்சு வழக்கு உரையாடல் பகுதியில் சிறப்பாகவே அதை கையாண்டிருந்தார். அப்புறம் அந்த நாவலினுடைய செம்பாகம் வந்து மலையாளத்தில் பேசுகிறாங்க உரையாடலில். அப்போ மலையாளம் வந்து நமக்கு கடத்தும் போது இல்லை மலையாள மொழி எழுத்தில் கொண்டு வரும்போது அது வந்து மலையாள தன்மையோடு இருந்தாலும் கதை ஓட்டத்தில் எளிமையாக புரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த பகுதியை வந்து எடிட் பண்ணியிருந்தாங்க அல்லது கையாண்டிருந்தாங்க. அதுவே இந்த நாவலினுடைய தனிச்சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் சில இடங்கள்ல வந்து அந்த மழைநீர் மட்டும் அவன் உடலிலேயே தங்கிவிட்டது, அது எப்போதும் அவனுள் வழிந்தவாறு அவனை தொடர்ந்து இயக்கி கொண்டிருந்தது அப்படின்னு ஒரு ஸ்டார்டிங்லேயே ஒரு வரி எழுதுறாரு. இது எங்கே எழுதுறாரு அப்படின்னா, பன்னெண்டு வயசு சிறுவனா வினயன் இருந்தபோது அவனுடைய வீடை இடித்து ஒரு மழைநாள் இரவில் அவனை வெளியே தள்ளும்போது இந்த வரி வருது. அவனுடைய அந்த வாழ்நாள் முழுக்க அந்த கேரக்டர் ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் மழை நீரோட அவனால் எதனோட அசோசியேட் பண்ணிக்க முடியுதுன்னா அவனுடைய வீடு இடித்தது, அந்த இரவில் அவனுக்கு ஏற்பட்ட காயம். அப்படி சின்ன சின்ன சுருக்கமான சில சென்டென்சஸில் அந்த கதாபாத்திரனுடைய கேரக்டரை வந்து ஒரு நாவல் முழுக்க நம்ம பின்தொடர வந்து வசதியான சில வரிகளையும் அவர் எழுதியிருந்தார். இதே மாதிரி அந்த ஊர்லேருந்து தப்பிச்சு உடன் போகி வரக்கூடிய பாருக்குட்டியும் அப்புண்ணியும் ஒரு பஸ்ஸில் வந்து ரொம்ப பயத்தோட தன்னை யாரும் பாத்திரக்கூடாது அப்படின்னு புதுச்சேரிக்கு வர வழியில் உட்காந்துருப்பாங்க. அப்படி உட்காந்துருக்க சமயத்தில் ஒரு நூலிழையின் மீது ஏறும் எறும்பை போல பேருந்து ஜாக்கிரதையுடன் மெல்ல ஊர்ந்து கொண்டிருந்தது அப்படின்னு எழுதுறாரு. அது பேருந்தை குறிக்கக்கூடிய ஒரு விவரணையாக இருந்தாலும் அந்த இடத்துல அவங்க ஜாக்கிரதையோட அந்த இடத்துலேருந்து போகிறத குறிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு எழுத்தாக நான் வந்து பார்க்குறேன். இதே போல் அழகான வரிகளும் அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய நபர்களையும் அந்த சூழலோட பொருத்தி சொல்லக்கூடிய வரிகளும் வந்து நிறையாவே நாவலில் இருக்குது. ஆனால் இந்த எழுத்துக்களில் சில கிளீஷேக்கள் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. உதாரணமாக ஒரு இடத்துல டெய்லர் வந்து தன்னுடைய கடையில் உட்காந்துருப்பார். அவருடைய முன்னாள் காதலனுடைய மகன் அசோக்கை வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அவனை பார்த்து அவர் கூட பழகுவார். முதல் முறை அவர் வந்து தன்னுடைய முன்னாள் காதலியும் அசோக்கையும் வந்து சாலை ஒரு எதிர்ப்புறத்தில் நடந்து வருவதை பார்ப்பார். அப்போ அந்த அம்மா அந்த கையில் அந்த அசோக்குன்ற சின்ன பையனை பிடிச்சிட்டு வரும்போது அவனுக்கு மூக்கு ஒழுகிட்டு இருந்துச்சு அப்படின்ற ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாரு. இது எவ்வளோ இடங்கள்ல இதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனை படிச்சிருக்கிறத வந்து நினைவூட்டிகிட்டே இருக்குது. அதே போல் ஜோப்பன்னு ஒரு கேரக்டர் இருப்பார். அவர் தன்னுடைய மகன் வந்து குரியன் வந்து ஒரு காலத்துலேயும் மாஹேயை விட்டு புதுச்சேரிக்கு போயிடவே கூடாது அப்படின்னு நினைப்பார். அந்த ஜோப்பனை டிஸ்கிரைப் பண்ண ஆரம்பிக்கும் போது அவர் வந்து ஆலயத்துக்கு போயிட்டு வீட்டில் வந்து உட்காந்துருப்பார். செவரில் இருக்கக்கூடிய கர்த்தர் வந்து அவரை இயேசு அவரை கருணையோடு பார்த்தார் அப்படின்னு எழுதியிருந்தார். இதுவும் வந்து ப பலமுறை இந்த மாதிரியான டிஸ்கிரிப்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இயேசு கருணையோடு பார்க்கக்கூடியவர் தான். ஆனால் இதே போல் எண்ணிலடங்கா முறை வந்து எழுதப்பட்டு விட்டதே அப்படின்ற ஒரு எண்ணத்தை அந்த இடம் வந்து உருவாக்கிடுச்சு. நிறைய இடங்கள்ல வந்து பாண்டிச்சேரி கடற்கரை அப்படின்னு பிளண்ட்டாக சொல்லிடுறதையும் பார்க்க முடியுது. ஒரு ஊருக்கு அந்நியனான ஒருத்தன் வந்து பாண்டிச்சேரி கடற்கரை அப்படின்னு சொல்கிறது வேற. ஆனால் அந்த அந்த நிலத்தை பற்றி எழுதக்கூடிய ஒரு சப்ஜெக்டில் அந்த நிலத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து பிளண்ட்டாக பாண்டிச்சேரி கடற்கரை அப்படின்னு சொல்லும்போது இன்னுமே அந்த நிலத்தை வந்து ரொம்ப டிஸ்கிரைப் பண்ணி சொல்லியிருக்கலாமோ அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து மனதில் இல்லாமல் இருக்க முடியல. இப்படி இந்த மொழி அமைப்பில் பார்க்கும்போது இந்த மாதிரியான சில கிளீஷே தன்மைகள் இடராக தெரிந்தாலும் நாவலினுடைய உணர்வு ஓட்டத்திலையும் கதை ஓட்டத்திலையும் பார்க்கும்போது அப்பார்ட் ஃப்ரம் திறனாய்வு அப்படின்ற கண்ணோட்டத்தை பார்க்கும்போது உணர்வு ரீதியாக எந்த தடங்களையுமே வந்து இது நாவலில் செய்யலை.
அது வந்து பாராட்டா சொல்லணுன்றதுக்காக சொல்லல, இது அடுத்த முறை வந்து இதை குறித்து சொல்லணும், மொழி எப்படின்ற அமைப்பில் இருக்குன்னு பார்க்கும்போது தான் இந்த இடையூறு தெரியுதே தவிர நாவல்ன்ற அமைப்பில் வந்து இது பெரிய ஒரு தொந்தரவை வந்து எனக்கு கொடுக்கல அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த ஊரினுடைய தன்மையை சொன்னது அப்படின்றதுல பொதுவாக ஊரினுடைய தன்மையை சொன்னதில் ரொம்ப பிரபலமான நாவல் நான் நினைக்கிறது வந்து அசோகமித்திரனுடைய தண்ணீரை சொல்லுவேன். சென்னை வந்து ஒரு காலகட்டத்தில் அந்த தண்ணீர் பாட்டுக்கு வந்து எப்படி அலைஞ்சுது, அந்த தண்ணீரை மக்கள் வந்து ஏங்கிக்கிட்டு எப்படி குடத்தை தூக்கிட்டு சுற்றுனாங்க, ஒரு தெருவில் வந்து எப்படி ஒரு லாரி வந்து தண்ணி வந்து கொடுக்கும்போது எப்படி அடிச்சுக்கிட்டாங்க, அந்த பின்னணியெல்லாம் அவர் பேசியிருப்பார். ரொம்ப குறைவான பக்கங்களில் எழுதப்பட்ட நாவல் தான். ஆனால் அந்த சித்திரம் வந்து அந்த ஊரில் இப்படியான ஒரு பிரச்சனை இருந்துச்சு, இப்படியான ஒரு சென்னை வந்து எண்பதுகளில் இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது வலுவாக வந்து மனதில் பதிந்த ஒரு நாவல். அந்த நாவலுக்கு சற்று இணையாக அதை நெருங்கி போகக்கூடிய தன்மை வந்து மாகே கஃபேக்கு இருக்குது அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த நகரில் இருக்கக்கூடிய நிறைய அடையாள சிக்கல்களை, நகரத்தினுடைய சிக்கல் இல்லாமல் அந்த மனிதர்களுடைய அடையாள சிக்கலை வந்து நகரத்தை வச்சே, நகரத்தில் ஏற்படக்கூடிய சிற்சில மாற்றங்களை வச்சு அரிசங்கர் வந்து முழுமையாக சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து இந்த சமகாலத்தை எழுதுறது அப்படின்னும் போதே த ஒரு எழுத்தாளருடைய பாலிய பருவம் தான் வந்து நினைவுக்கு வந்துடும். இப்போ என்னுடைய சமகாலம் அப்படின்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் அனுபவிச்சது, அதை நோக்கி தான் வந்து எழுத்து போய்கிட்டே இருக்கும். அந்த எழுத்தை வந்து ஹரிசங்கர் வந்து ஒரு திட்டமான தீர்மானத்தோடு தடுத்து ஒழுங்குபடுத்தி தன்னுடைய நிகழ்காலத்தை எழுத முயற்சிக்கிறாரு அப்படிங்கிறது அவருடைய எழுத்துல வந்து திரும்பி பார்க்க முடியுது. இன்னும் ஆனால் இந்த நாவலை வந்து ஒரு விரிந்த தளத்தில் பேசியிருக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஆனால் இந்த நாவலுடைய அழகுத்தன்மை அப்படிங்கிறதே குறைவாக சொன்னது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். நான் குறைவாக சொல்லாமல் இதை விரித்து சொல்லியிருந்தோம் அப்படின்னாலும் இந்த நாவலுடைய கட்டமைப்பு, ஒரு நாவலில் ஸ்டார்ட் ஆகி ஒரு ஏழு அதிகாரம் வருது. ஏழு அதிகாரத்துக்குமே வந்து ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் புதுசாக புதுசாக இடம்பெறக்கூடிய கதாபாத்திரங்களை நான் குறிச்சிக்கிட்டே வரேன். நான் அது வரைக்கும் அந்த தனித்தனியாக ஒரு சிறுகதை போல தான் நாவல் வந்து அமைஞ்சிட்டு இருந்துச்சு. பின்னாடி அந்த ஏழாம் அதிகாரத்துக்கு பின்னாடி ஒரு ஒரு கட்டத்தில் அப்படியே சேர்ந்து மெல்ல தன்னை ஒரு புதிரை அவிழ்க்கிற மாதிரி இந்த நாவல் பயணப்படுது. இதை நேரடியாக சொல்லியிருந்தா இந்த தன்மை வந்திருக்காரு. பாரிஸ் நாவலுமே கூட இந்த பின்னணியில தான் அந்த நேரடியாக சொல்லக்கூடிய தன்மை இல்லாமல் நான் லீனியரில் சொல்லப்பட்டது தான். இப்போ அப்படி பார்க்கும்போது இது அவருடைய ஒரு ஸ்பெஷலான தன்மையில் இல்லை இப்படி கூறுறது அவருடைய மொழிக்கு உகந்ததாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாக இந்த நாவலில் ஒட்டுமொத்த அம்சமாக சர்வைவல் அப்படிங்கிறத மையப்படுத்தி எழுதியிருக்கார் அப்படின்னு தோணுது. இந்த சர்வைவல் அப்படிங்கிறத மையப்படுத்தி எழுதும்போது சர்வைவலில் வீழ்ந்து போனவர்கள் அப்படின்றவங்க மேலே ஒரு பச்சைபாதம் வந்துடும் இல்லையா? அந்த பச்சைபாதத்தை வந்து முடிந்த அளவுக்கு தவிர்த்து எழுத முயற்சித்திருக்காரு. ஆனால் அவரையும் மீறி ஒரு சில கதாபாத்திரங்களை, குறிப்பாக சந்திரன் மாதிரியான கதாபாத்திரங்களை அந்த பச்சைபாதம் வெளிப்படுறதை வந்து தொடர்ந்து உணர்ந்துக்கிட்டே இருக்க முடியுது. அந்த வகையில் இந்த நாவலை சமகால படைப்பில் முக்கியமான படைப்புன்னு கூறி நன்றிக்கு விடைபெறுகிறேன்.